கரூர் சம்பவத்துக்கு பின்னாடி உண்மையிலேயே என்ன நடந்துச்சு? பரபரப்பான மூணு பக்க அறிக்கை வெளியே வந்திருக்கு. நாற்பது பேர்த்த காவு வாங்கின விஜயினுடைய பிரச்சார கூட்டத்தில் உண்மையிலேயே விஜய் என்ன பண்ணாரு, அவர் இப்படி பண்ணதுனாலதான் இவ்வளவு பேர் சாகிறதுக்கு மிக முக்கியமான காரணமாக அமைந்து விட்டது அப்படிங்கிறது குறித்து மிக துல்லியமான ஒரு ஆதாரத்தோடு மூன்று பக்க இனிஷியல் REPORT வெளியே வந்திருக்கு. இந்த இனிஷியல் ரிப்போர்ட்ல என்ன இருக்கு, இதுல இவங்க குறிப்பிட்டிருக்கிற மாதிரி விஜய் அப்படி என்ன செய்தார்? வணக்கம், இது Madras Review, நான் உங்கள் சத்யராஜ். நம்ம எல்லாத்தையுமே மிக மோசமாக வருத்தப்பட வச்ச, கலங்க வச்ச ஒரு விஷயம் அப்படிங்கிறது கரூர்ல இறந்து போன அந்த நாற்பது பேர். அது மட்டும் இல்லாம படுகாயமடைந்த இன்னும் அதிகமானவர்கள். ஒவ்வொரு வாரமும் சனிக்கிழமை விஜய் கூட்டம் நடத்துறாரு. அதை மாதிரி இந்த வார சனிக்கிழமை அவர் கரூர்ல கூட்டம் நடத்தினாரு. அந்த கூட்டத்துக்கு அவர் வந்தார் இல்லையா, அப்படி அவர் வரும்போது என்னென்னலாம் நடந்திருக்கு. இப்ப இந்த வார கூட்டம் அப்படிங்கிறது முதல்ல நாமக்கல்ல, நாமக்கல்லுக்கு பிறகு கரூர், இதுதான் அந்த ஷெட்யூல். இந்த ஷெட்யூல்ல என்ன நடந்துச்சு அப்படிங்கிறது குறித்து இந்த ரிப்போர்ட்ல சொல்றாங்க. ஃபர்ஸ்ட் இந்த இன்சிடென்ட், அதாவது ஒரு நெரிசலில் நாற்பது பேர் இறந்து போனதற்கு அடிப்படையில் என்ன காரணம்? இப்ப தவெக தரப்புல இருந்து, விஜய் தரப்புல இருந்து ஃபேஸ்புக் ட்விட்டர்ல போய் பாத்தீங்க அப்படின்னா ஒரு நரேஷன் வைக்கிறாங்க, இது திட்டமிட்ட சதி, இது வந்து அரசு, திமுக அரசு ஒரு சதி பண்ணிருச்சு, அது எப்படி ஆக்சிடென்ட் நடந்த உடனே எல்லா மினிஸ்டரும் வந்தாங்க, அப்ப ஏதோ ஒரு சதி நடந்திருக்கு அப்படின்னு சொல்லி ஒரு நரேஷனை எழுதிக்கிட்டு இருக்காங்க. இன்னொரு பக்கம் பாத்தீங்க அப்படின்னா களத்துக்கே போய் ஸ்டடி பண்ணி அரசு வந்து ஒரு மூணு பக்கம் அறிக்கையை கொடுத்திருக்காங்க. இப்ப இதுல எது உண்மை, என்ன நடந்திருக்கு? உண்மையிலேயே இது ஒரு மிகப்பெரிய சதியா, இல்ல இந்த கூட்டத்தை வடிவமைக்க தெரியாமல், இந்த கூட்டத்தை நடத்த தெரியாமல் மிக மோசமாக மக்களை காவு கொடுத்திருக்கிறதா? இதுதான் ஒரு கேள்வியா வருது. இதுல முதல்ல பாத்தீங்க அப்படின்னா அந்த அறிக்கையில் என்ன சொல்றாங்க அப்படின்னா, பன்னெண்டு நாற்பத்தஞ்சுக்கு விஜய் கரூருக்கு வருவார், அங்க வந்து பிரச்சாரம் பேசுவார். நல்லா கவனிங்க, இது பொதுக்கூட்டம் கிடையாது. அதாவது நியூஸ்ல பேட்டி கொடுக்கக்கூடிய நிறைய மக்கள் என்ன சொல்றாங்க அப்படின்னா, அவங்களுக்கு தெரியாது எதுக்காக இங்க இவ்வளவு பெரிய கூட்டத்தை நடத்துறீங்க, பொதுக்கூட்டம் நடத்துறீங்க அப்படிங்கிற மாதிரி எல்லாம் பேசுறாங்க. தயவு செஞ்சு புரிஞ்சுக்க மக்களே, அது பொதுக்கூட்டம் கிடையாது, பிரச்சார கூட்டம். பிரச்சார கூட்டம் அப்படிங்கிறது ஏதோ ஒரு ரோடு இருக்கு பாத்தீங்களா, அந்த ரோடோ ஏதோ ஒரு ஒரு பகுதியில வாகனத்துல ஒரு தலைவர் பேசிக்கிட்டே போவார். அப்படி பேசிக்கிட்டே பிரச்சாரம் பண்ணிட்டே போய் அவர் கடந்து போயிடுவார். இதுதான் வழக்கமா நடக்கும். ஏதாவது ஒரு இடத்துல ஒரு அஞ்சு நிமிஷம் பத்து நிமிஷம் நின்று அவர் பிரச்சாரம் பண்ணி பேசிட்டு கடந்து போயிடுவார். இது வந்து பிரச்சாரம், பொதுக்கூட்டம் கிடையாது. சோ அப்ப இந்த பிரச்சார கூட்டத்திற்கு விஜய் வருவதற்காக அனுமதி கொடுக்கப்பட்டது பன்னெண்டு நாற்பத்தஞ்சுக்கு. சரி, பன்னெண்டு நாற்பத்தஞ்சுக்கு அவரால் வர முடியலன்னு வச்சுங்களேன், ஒரு மணிக்கு வந்திருக்கலாம், இல்ல ரெண்டு மணிக்கு வந்திருக்கலாம், இல்ல மூணு மணிக்கு வந்திருக்கலாம், இல்ல நாலு மணிக்கு வந்திருக்கலாம், இல்ல அஞ்சு மணிக்கு வந்திருக்கலாம். வரல. சோ இந்த அஞ்சு மணி வரைக்கும் தான் டைம். ஏன்னா அதுக்குள்ள கிரௌடு குறைவா இருக்கும், அவங்க ரசிகர்கள், அதாவது கட்சிக்காரங்க வருவாங்க, அவங்கள்ட்ட பேசலாம், அவர் கடந்து போயிடலாம், இவ்வளவுதான் விஷயம். ஆனா விஜய் என்ன பண்றாருன்னா ஏழு மணிக்கு வர்றாரு. இதுதான் அங்க நடந்த ஆக்சிடென்ட்டுக்கான மிக முக்கியமான முதல் காரணமாக சொல்லப்படுது. இரண்டாவது காரணம், இந்த அறிக்கையில் இருக்கக்கூடிய இரண்டாவது காரணம் என்ன அப்படின்னா, விஜய் ஃபர்ஸ்ட் நாமக்கல்லுக்கு போறாரு. நாமக்கல்லுக்கு காலையில எட்டு நாற்பத்தஞ்சுக்கு போகணும். ஆனா தலைவன் காலங்காத்தால எட்டு நாற்பத்தஞ்சுக்கு தான் சென்னையில எந்திரிச்சு பல்லு விளக்கி குளிச்சுட்டு எங்க ஏர்போர்ட்டுக்கு போறாரு தனி விமானத்துல போறதுக்காக. சோ அப்போ எட்டு நாற்பத்தஞ்சு கூட்டத்துக்கு நாமக்கல்லுக்கு போக வேண்டியவர் இங்க இருக்கிறார் சென்னையில. மக்கள் என்ன பண்றாங்க, ரசிகர்கள் என்ன பண்றாங்க, முன்னாடி நாள் நைட்டே ஒரு குரூப் வருது. விடிய காலை மூணு நாலு மணிக்கு எந்திரிச்சு இல்ல ஒரு அஞ்சு மணிக்கு எந்திரிச்சு பைக் எடுத்துக்கிட்டு இளைஞர்கள் எல்லாருமே அந்த நாமக்கல் ஸ்பாட்டுக்கு விடிய காலை ஒரு ஆறு மணிக்கே வந்து சேர்ந்துடுறான். அவன் பாத்ரூம் போனானா குளிச்சானா என்ன பண்ணானா தெரியல, காலை ஆறு மணிக்கு வந்து அங்க படுத்து கிடக்குறான். ஸோ அப்ப ரசிகர்கள் வந்துட்டா, அப்ப ஆறு மணி ஏழு மணிக்கே வந்துட்டா ரசிகர்கள். ஆனா நாமக்கல்லுக்கே இவர் எப்ப போறாரு? மத்தியானம் தான் போறாரு. நாமக்கல்லுக்கே அவர் மத்தியானத்துக்கு மேலதான் போறாரு, ரெண்டு மணிக்கு தான் போய் பேசுறாரு. ஸோ அங்க அங்கேயே இருபது பேர் மயக்கம் போட்டு விழுந்திருக்கிறான். அதை பத்தி எந்த பத்திரிகை செய்தியுமே இல்லை. கரூர்ல அசம்பாவிதம் நடந்துருச்சு, சதி நடந்துருச்சுன்னு சொல்றீங்களே, நாமக்கல்ல இருபது பேர் மயக்கம் போட்டு விழுந்திருக்கிறான்ல, அதுக்கு என்ன காரணம்? அது இது வரைக்கும் பேசப்படலை. சரி, ஓகே. நாமக்கல்ல இருந்து ஏழு மணிக்கு எங்க வர்றாரு? கரூருக்கு. அப்போ கவர்மெண்ட் ரிப்போர்ட்டின் படி, அதாவது தவெக பர்மிஷன் கேட்கும் போது விஜய் எத்தனை மணிக்கு வருவார், எப்படி பேசுவார், எவ்வளவு நேரம் இருப்பார்னு கொடுத்திருக்காங்க இல்லையா, அதன் அடிப்படையில் பார்த்தா பன்னெண்டு நாற்பத்தஞ்சுக்கு வர வேண்டிய விஜய் ஏழு மணிக்கு ஸ்பாட்டுக்கு வர்றார். ஏழு ஏழு மணிக்கு ஸ்பாட்டுக்கு வர்றார். ஏழு மணிக்கு ஸ்பாட்டுக்கு வர்றதுக்கு முன்னாடி அவர் கரூருக்குள்ள என்ட்ரி ஆகும் போதே பாத்தீங்க அப்படின்னா அவர் பிரச்சார வேன்ல தான் வருவார். அந்த பஸ்ல அந்த பஸ்ல வரும்போது அவர் என்ன பண்றாரு அப்படின்னா ஒரு சில இடத்துல அப்படி லைட்டா நின்று ஏதாவது பேசிட்டு லைட் ஆஃப் பண்ணிட்டார். இதுதான் முக்கியமா வைக்கக்கூடிய ரொம்ப முக்கியமான குற்றச்சாட்டு. கிட்டத்தட்ட ரெண்டு கிலோமீட்டருக்கு லைட்டை ஆஃப் பண்ணிட்டு விஜய் வர்றாரு. எல்லா மக்களும் இதை பேட்டி கொடுத்துருக்காங்க. அதாவது அரசாங்கத்தை குறை சொல்லக்கூடிய மக்கள் இருக்காங்க இல்லையா, அந்த மக்கள் கூட பேட்டி கொடுக்கும்போது எல்லா சேனல்லையுமே, அது வந்து இந்த சேனல் பண்ணுச்சு அந்த சேனல் பண்ணுச்சு, என்ன பேட்டி கொடுக்குறாங்க அப்படின்னா விஜய் லைட் ஆஃப் பண்ணிட்டாருங்க பஸ்ல, அவர் உள்ள இருக்கிறது யாருக்கும் தெரியலங்க. அங்க சுத்தி இருக்கக்கூடிய ரசிகர் எல்லாம் விஜயை பாக்குறதுக்காக அந்த ரெண்டு கிலோமீட்டருக்கு அந்த பக்கம் கரூர்னுடைய என்ட்ரன்ஸ் இருக்கு பாத்தீங்களா, அங்க இருந்தே ஒரு ரெண்டாயிரம் மூணாயிரம் பேர் பின்னாடியே வந்தாங்க. ஏன்னா பஸ் ஸ்லோவா தான் வந்துச்சு. இந்த ரெண்டு கிலோமீட்டர் பஸ்ஸை ரெண்டு மணி நேரமா கடந்து வந்ததுனால மக்கள் பின்னாடியே பொறுமையா வந்தாங்க. ஏற்கனவே இங்க ஒரு பெரிய கிரௌடு, இங்கதான் அவர் நின்று பஸ்லயே நின்று பிரச்சாரம் பண்ண போறாரு. அங்க ஒரு பயங்கரமான கிரௌடு நிக்குது. அப்ப இங்கிருந்து ஒரு கிரௌடு வரும்போது நெரிசல் ஏற்படுது. அப்ப மேல மரத்து மேல அங்கிருந்து உட்கார்ந்து இருந்தவங்க உடையுது மரம். அங்க ஏஸ்போட்டா சீட் இருக்கு, அந்த ஏஸ்போட்டா சீட்ல இருந்து கீழே விழுந்து ஜெனரேட்டர் ரூமுக்குள்ள விழுந்து அடிபடுறாங்க ஒரு குரூப். இன்னொரு பக்கம் டிச்சு, அதாவது அது உடையுது அப்படியே அந்த செப்டிக் டேங்க் உடைஞ்சு அதுக்குள்ள விழுகுறாங்க. ஸோ இது எல்லாமே எப்படி நடக்குது அப்படின்னா விஜய் வேன் வரும்போது அங்கிருந்து விஜய் வேனுக்கு பின்னாடியே ஒரு குரூப், விஜய் இருட்டுக்குள்ள உட்கார்ந்துருக்காரு, லைட்டை போடுவாரு பார்க்கலான்னு வரக்கூடிய குரூப் இருக்கு பாத்தீங்களா, அந்த குரூப் இந்த குரூப் மெர்ஜ் ஆகும்போது நடந்த விபத்து. ஆஸ் பர் the report பக்காவா இருக்கு. இதுல முக்கியமான விஷயம், இந்த ரிப்போர்ட்டை நம்பி ஏன் பேசணும் நம்ம? நான் உட்கார்ந்து எல்லா டிவிலையும், அது பாலிமர் டிவியா இருக்கலாம், எந்த டிவியா வேணாலும் இருக்கலாம், எல்லா டிவிலையும் மக்கள் கொடுக்கக்கூடிய பேட்டி, என்னென்ன சொல்றாங்க என்னென்ன சொல்றாங்க, அதுல பல பேர் அரசாங்கத்தை குறை சொல்லி தான் பேசுறாங்க. அதிகமா போலீஸ் போட்டுருக்கணும், இப்படி போட்டுக்கணும். ஆனா அந்த மக்களுடைய பேச்சை நுட்பமா எடுத்து பாருங்க. அங்கிருந்து ஒரு கிரௌடை கூட்டு வந்தார் விஜய், லைட் ஆஃப் பண்ணிக்கிட்டாரு. இதுதான் ஒரு முக்கியமான விபத்துக்கான காரணமாக போய் முடிந்திருக்கிறது. இதை விட இன்னொரு கொடுமையான விஷயம் என்னன்னா, விஜய் உள்ள வரும்போதே மரம் உடைஞ்சிருக்கு, ஆஸ்பெஸ்டாஸ் ஷீட் மேல விழுந்திருக்கிறாங்க, ஜென்ரேட்டர் ரூம்ல விழுந்துட்டாங்க, அந்த டிச்சில் விழுந்துட்டாங்க, அந்த செப்டி டேங்க் அந்த டிச் உடஞ்சிருக்கு, இது எல்லாமே நடந்திருக்கு. ஆனா அவர் பேசிக்கிட்டே இருந்திருக்கிறாரு. அவர் அந்த பக்கம் மக்களுக்கு என்ன நடக்குதுன்னே தெரியல அவருக்கு. ஸோ அப்ப அங்க விழுந்தவங்க, மயங்கி விழுந்தவங்க, அடிபட்டவங்களை ஆம்புலன்ஸ்ல எடுத்துட்டு போறதுக்காக விஜயினுடைய கட்சியை சார்ந்த தோழர்களே அதை வந்து கார்ல விஜய் எடுத்துட்டு போறாங்க அந்த ஆம்புலன்ஸ் வண்டியில. அதை விஜய் வந்து காமெடி பண்ணாரு, பாருங்க என்ன நம்ம கட்சி கொடி போட்டெல்லாம் ஆம்புலன்ஸ் அப்படின்லாம் கலாய்ச்சாரு. எல்லாருமே பார்த்தோம். விஜய் பேசிட்டு இருக்கும் போதே மஞ்சள் கலர் சுடிதார் போட்டார், அம்மா என் பொண்ணை காணோம் அப்படின்னு சொல்றாங்க. அந்த பொண்ணோட பேரை அனௌன்ஸ் பண்ணி விஜய் வந்து பேசுறாரு. ரெண்டாவது தண்ணி கேட்டு மயங்கி விழுகிறாங்க. இங்கிருந்து பாட்டில தூக்கி எறிகிறார், விஜயும் தூக்கி எறிகிறாரு, ஆதவர்ஜுனாவும் தூக்கி எறிகிறாரு. ஸோ விஷயம் என்ன அப்படின்னா, இப்ப இவ்வளவு மக்கள் கிரௌடா கூடி இருக்கிறாங்க, ஒரு நாள் முழுக்க நிக்கிறாங்க, காலையிலேயே வந்துட்டாங்க. மத்தியானம் விஜய் வரப்போறார் அப்படிங்கிறதுக்காக காலையில வந்த கூட்டம் இவர் ஏழு மணிக்கு வர்றாரு. அது ஒரு சின்ன ஏரியா, அதுக்குள்ள தண்ணி கிடைக்குமா, அதுக்குள்ள போதிய காத்து இருக்குமா? அப்போ எதை பத்தியுமே கன்சிடர் பண்ணாம ஒரு மிகப்பெரிய கூட்டத்தை அந்த இடத்துல கூட்டிட்டு வந்ததே ஒரு பெரிய தப்பு. அங்க பாத்தீங்கன்னா ரெண்டு மணில இருந்து அஞ்சு மணி வரைக்கும் நடத்தி இருந்த அந்த கூட்டத்தை ஓரளவுக்கு பேலன்ஸ் ஆயிருந்திருக்கும். ஏன்னா அங்க இருக்கக்கூடிய கிரௌடும், அதாவது விஜய் சொன்ன அந்த பத்தாயிரம் பேரும் அங்க இருக்கக்கூடிய ரோடு எல்லாம் ஓகே ஈக்குவலைஸ் இருக்கும். ஏன்னா அவங்க பத்தாயிரம் பேர் தான் வருவாங்கன்னு சொன்னாங்க. ஆனா கிரௌடு இருபத்தேழாயிரம் வந்திருக்கு அப்படிங்கிறாங்க. ஏன்னா ஈவினிங் டைம் ஆக ஆக இவர் ரெண்டே முக்கால் மூணு மணிக்கு வந்து நாலு மணிக்கு போயிருந்தாருன்னா பிரச்சனையே இருந்திருக்காது. இவர் வரும்போதே மணி ஏழு, சாயங்காலம் ஆறு மணி அப்படிங்கும் போது பல பேர் வேலையை முடிச்சுட்டு அங்கே வருவாங்க. ஏன்னா அது வந்து கரூர்ல வந்து பாத்தீங்க அப்படின்னா இந்த தொழிலாளர்கள், வெளியூர் மாநிலத்திலிருந்து வரக்கூடிய தொழிலாளர்கள், வெளியூர்லேருந்து வரக்கூடிய தொழிலாளர்கள், கொசுவல ஃபேக்டரி வேலை பார்க்கக்கூடியவங்க, பேப்பர் மில்ல வேலை பார்க்கக்கூடிய எல்லாருமே வந்து, அது மட்டும் இல்லாமல் கூலி வேலை பார்க்கக்கூடியவங்க, பூண்டு வைக்கக்கூடிய, வெங்காயம் வைக்கக்கூடிய எல்லா ரோட்ல உட்காந்து விற்பாங்க. ஸோ அப்போ என்ன நடக்குது அப்படின்னா மக்கள் கூட்டம் மாலையில கொஞ்சம் அதிகமாகுது. ஸோ இதை பொருட்படுத்தி தான் அரசாங்கம் என்ன சொல்லுது, மத்தியானம் கூட்டம் நடத்திங்க, மத்தியானம் பன்னெண்டு நாற்பத்தஞ்சுலேருந்து ஒரு மணி ரெண்டு மணிக்குள்ள கூட்டத்தை முடிச்சுங்க. இதுதான் கவர்மெண்ட் சொன்ன விஷயம். என்ன பண்ணியிருக்கணும் அப்படின்னா, விஜய லேட்டா வர்றியா நீ, உன்னை கரூருக்குள்ளேயே விடக்கூடாதுன்னு ஆறு மணிக்கு மேல வந்ததுனால கரூரை விட்டு வெளியே அனுப்பிச்சு அப்படியே துரத்தி விட்டுருக்கணும். அதை விட்டுட்டு அப்படி செஞ்சா என்ன பண்ணுவாங்க, பாருங்கள் விஜயை அடக்குகிறார்கள், விஜயினுடைய வளர்ச்சியை கண்டு பயப்படுகிறார்கள், விஜய் சிஎம் ஆயிடுவார்னு பயப்படுறாங்க, இப்படி எல்லாம் கதை கட்டுவாங்க. சரி கரும போய் தொலைதுன்னு விட்டா இங்க கொலை நடக்குது. ஏன் நம்ம கொலைங்கிற வார்த்தையை பயன்படுத்துறோம்? உண்மைதான். நீ அங்கிருந்து இவ்வளவு பெரிய கிரௌட கூட்டம் வந்து திணிச்சா மக்கள் எப்படி இருப்பாங்க? சின்ன சின்ன குழந்தைகள் செத்துருக்கு. செத்ததெல்லாம் பொதுமக்கள். இந்த விஜய் ரசிகர்கள், இந்த விஜயனுடைய கட்சியில் இருக்கிறவன் இவெல்லாம் தப்பிச்சு ஓடிட்டான். அவன் தான் தாவறானே, மரத்துக்கு மரம் தாவறான், டிரான்ஸ்பாரத்துல தாவறான், வீட்டு மேல தாவறான், அது மேல தாவி ஓடிட்டான். எல்லாரும் செத்து போனது பெண்கள், குழந்தைகள், அப்பாவி மக்கள்.
பெரும்பாலும் நிறைய பேர் குடும்பஸ்தன். இதை பார்க்கும்போது தான் வேதனையா இருக்கு. அட ஏன்டா நீங்கெல்லாம் வந்து இங்க வந்து விஜயை பார்த்துட்டு நீங்க எஸ்கேப் ஆயிட்டீங்க, மக்கள் செத்து போயிட்டாங்க. சாதாரண ஏழை மக்கள், அதுல எவ்வளவு பேர் வந்து விஜயை பார்க்க வந்தவன், அது மட்டும் முத முதலாக குழந்தைகள் ஸ்கூல் லீவு விஜயை பார்க்கலான்னு கூட வந்திருக்கும். எதையுமே பொருட்படுத்தாம எல்லாத்தையும் காலி பண்ணி விட்டானுங்க. ஸோ அப்போ உங்களுக்கு குறிப்பிட்ட நேரத்துல நீங்க எப்படி பிரச்சாரம் பண்ணணுமோ, பிரச்சார வாகனத்தில் உட்கார்ந்து அங்கிருந்து பேசலாம், ஒரு இடத்துல நிக்கலாம், ரெண்டு நிமிஷம் பேசலாம், வந்து இந்த இடத்துல ஒரு அஞ்சு நிமிஷம் பத்து நிமிஷம் பேசலாம், போயிருந்தா வேலை முடிஞ்சிருக்கும். எப்படி பிரச்சார வாகனத்தில் பேசுவது, பிரச்சாரம் என்றால் என்ன, பொதுக்கூட்டம் என்றால் என்ன, அது மட்டும் தெருமுனை கூட்டம் என்றால் என்ன, கருத்தரங்கு என்றால் என்ன, எதுவுமே தெரியாது இவனுக்கு. இவனுக்கு பாட்டுக்கு என்ன பண்ணிட்டானுங்க, கூட்டத்தை நெரிசலாக்கி எல்லாத்தையும் காலி பண்ணி விட்டானுங்க. ஆனா இப்ப உட்கார்ந்து சோசியல் மீடியால கான்ஸ்பரசி தியரி எழுதுறாங்க. எப்படி செந்தில் பாலாஜி வந்தார்? செந்தில் பாலாஜி தான்ப்பா அந்த தொகுதி எம்எல்ஏ, அவர் ஊரே கரூர் தானப்பா, அவர் அங்கதானப்பா இருக்கிறாரு, அவர் வராம வேற யாருப்பா வருவாரு? எங்க பிரதமர் மோடியா வருவாரு? இன்னொரு கதை வேற, எப்படி அமைச்சர் அன்பில் மகேஷ் வந்தார்? அவரு திருச்சி, அவர் பக்கத்துல தான் இருக்காரு. அவரு பல நிகழ்ச்சிகளுக்காக தஞ்சாவூர் அந்த பக்கம் இருந்தாரு. செய்தி கேட்டோடனே சிஎம் நேரடியாக போன் பண்ணி சொல்லியிருக்கிறாரு. அவர் திருச்சியிலிருந்து உடனே கரூருக்கு வந்துட்டாரு. கீழே கமெண்ட்ல போடுறான், அது எப்படி திருச்சியிலிருந்து கரூருக்கு இரண்டு மணி நேரத்தில் வர முடியும்? அட முட்டாளே, முப்பது நிமிஷத்துல வந்துடலாம், அந்த அறிவு கூட உனக்கு தெரியாது. ஆனா நீங்க கீழே உட்காந்து கமெண்ட் போட்டுக்கிட்டு இருக்க. எல்லாரும் எப்படி வந்து விட்டார்கள்? வரலன்னா இவங்கெல்லாம் வரமாட்டாங்களா? மக்கள் அடிபட்டு கிடக்குறாங்க, ஒரு முதலமைச்சர் வரமாட்டாரா? அது மட்டும் இல்லாம இவர் வரமாட்டாரா? யாரும் கண்டுக்க மாட்டாங்களா அப்படிங்கிறாங்க. வந்த உடனே இவர்களெல்லாம் ஏன் வருகிறார்கள், சந்தேகமாக இருக்கிறது இப்படின்னு ஒரு கதை எழுதுறாங்க. இதை எழுதுறது சாதாரண பாமர ஆட்களா இருந்தா கூட பரவாயில்ல, தன்னை அரசியல பெரிய ஆளு, நான் என்னென்னமோ புரட்சி எல்லாம் பண்ணிட்டு இருக்கேன்னு சொல்லக்கூடிய முட்டாள் கூமுட்டைகள்லாம் எழுதுது. அதை நினைச்சாதான் வருத்தமா இருக்கு. பன்னெண்டு நாற்பத்தஞ்சுக்கு வர வேண்டியவர் ஏழு மணிக்கு வந்திருக்கிறார். அப்பவே வர வர விடாம தடுத்து சென்னைக்கு அனுப்பிச்சிருக்கணும். இதுல மிகப்பெரிய கொடுமை என்ன அப்படின்னா, நீ ஏழு ஏழரை மணிக்கு ஸ்பாட்டை விட்டு கிளம்பி ஓடிட்ட, எட்டு மணிக்கு பத்திரிகையெல்லாம் வந்துருச்சு, எட்டு எட்டரைக்கெல்லாம் எல்லாம் என்ன தெரிஞ்சிருச்சு, பத்து பேர் அவுட்டு, அஞ்சு பேர் அவுட்டு, எட்டு பேர் அவுட்டு, முப்பது பேர் அவுட்டுன்னு பத்து மணிக்கு சொல்லிட்டான். முப்பது பேர் செத்துட்டான்டா அப்படின்னு பத்து மணிக்கெல்லாம் நியூஸ் வந்துருச்சு. நீ பதினோரு மணிக்கு திருச்சியிலிருந்து தனி ஃபிளைட்டை எடுத்துட்டு அவசர அவசரமா ஓடி வந்து பனையூர்ல கதவை இழுத்து சாத்திட்டு படுத்து தூங்குற. ஆனா எல்லா அமைச்சர்களும் எந்த கட்சியும், பாஜக காரன் கூட வந்து நிக்கிறான், நாம் தமிழர்காரன் வந்து நிக்கிறான், காங்கிரஸ்காரன் நிக்கிறான், எல்லாரும் வந்து நிக்கிறான். நீ மட்டும் ஏன் ஓடி போய் பனையூர்ல கதவை சாத்திட்டு படுத்துக்கிற? இவங்கெல்லாம் சதி பண்றாங்கன்னு தான் நீ சொன்ன, கவர்மெண்ட் சதி பண்ணுது, திமுக சதி பண்ணுதுன்னு சொல்ற. நீ ஸ்பாட்ல இருக்கணுமா இல்லையா? அவங்க எல்லாம் ஸ்பாட்ல இருக்காங்க, நீ ஓடி ஒளியிற. அப்ப யார் இங்க சதி பண்றா? என்ன நடந்துகிட்டு இருக்கு? இதை எல்லாத்தையும் கவனமா பார்க்கல அப்படின்னா இது மாதிரி தப்பான நரேஷன்ல போய் மாட்டிக்க வேண்டியதுதான். ஒரு பெஸ்ட் எக்ஸாம்பிள் இருக்குங்க. இதுக்கு முன்னாடி நடந்த கூட்டத்துல இவரு அந்த பஸ் இருக்கு பாத்தீங்களா, அவருடைய அந்த தேரு, அதுல உட்காந்துக்கிட்டு லைட் ஆஃப் பண்ணி ஆஃப் பண்ணி ஆஃப் பண்ணி ஆஃப் பண்ணி ஆன் பண்ணி விளையாடுறாரு. ஆன் பண்ணும்போது அவர் முகம் அப்படி தெரியுது, இப்படி பாக்குறாரு. ரசிகர்கள்லாம் கத்துறாங்க. உடனே ஆஃப் பண்ண உடனே ஆயிறாங்க, அப்புறம் திருப்பி அப்படின்னு கத்துறாங்க. சினிமா வேலை, சினிமா டயலாக்ஸ் அங்க பண்றாரு, அந்த வித்தைகளை பண்ணாரு. இது இது வீடியோ ஆதாரமா இருக்கு.
அந்த வீடியோ வந்து ஏற்கனவே பரபரப்பாக பேசப்பட்டிருக்கு. ஸோ அப்போ உங்களுடைய சினிமாத்தனம், உங்களுடைய அற்பத்தனம், எந்த விதமான அரசியல் இல்லாதத்தனம், ஒரு கட்சி கட்டமைப்பு இல்லாதத்தனம். உங்களுக்கு முதல்ல மாவட்ட செயலாளர் யாரு, உங்க தொகுதிக்கு யார் இருக்கா, உங்களோட வார்டு இன்சார்ஜ் யாரு, உங்களுக்கு வந்து ஒன்றிய செயலாளர் யாரு, என்னதான் ஒரு கட்டமைப்பும் கிடையாது. எவன் கட்டமைப்பு பேச்சு எவனும் கேட்க மாட்டாங்க. எல்லாம் பைத்தியம், அப்படியே ஓடிக்கிட்டு இருக்கக்கூடிய பைத்தியம் தான். ஸோ இப்படிப்பட்ட பைத்தியங்களை வச்சு கூட்டம் போட்டு அநியாயமா நாற்பது பேர்த்த கொலை பண்ணியிருக்கீங்க நீங்க. நியாயப்படி இப்ப அஞ்சு பிரிவுல வழக்கு போட்டு விஜயை கைது பண்ணணும். கைது பண்ணுவது உறுதி. ஒரு நாளாவது நீ கோர்ட்ல வந்து நிக்கணும், இதுக்கு நீ பதில் சொல்லி ஆகணும். பாப்போம், பொறுத்திருந்து நாளைக்கு இந்த வழக்கு நீதிமன்றத்தில் விசாரணைக்கு வருது. வரும்போது என்ன நடக்குன்னு பார்ப்போம்.